பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். முப்பிறவில என்னெல்லாம் பாவம் பண்ணேன்னு பாத்துக்கிட்டேன். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ரஜினிகாந்த் அழகா சொல்லியிருக்காரு. அதை ரெண்டே வரியில, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு. அந்த தத்துவங்கள் எல்லாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருந்தது.
கண்டிப்பா. இப்ப அதை ஒட்டி தான் பிரச்சனை வந்திருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஆன்மீக பேச்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு அவர்கள் மேல வந்து திமுக அமைச்சர் குறிப்பா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து மிகவும் கண்டிச்சிருக்காரு. விடமாட்டேன், கண்டிப்பா 3 நாளுக்குள்ள நாங்க அவரை வந்து கைது செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. முதல்ல இந்த மகாவிஷ்ணு அவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துல பேசினது ஆன்மீக பேச்சா, ஏதாவது விதி மீறி இருக்காரா, இல்ல அவர் சொல்ற மாதிரி திருக்குறளை தான் மேற்கோள் காட்டி பேசினாரா?
இல்ல இல்ல, அவர் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக அழைக்கப்பட்டிருக்காரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு நீங்க ஏதாவது ஒண்ணுத்த ஒரு மணி நேரம் பேசி காட்டுங்க. மதத்தை கலக்காமல், சித்தாந்தத்தை கலக்காமல், ஆன்மீகத்தை கலக்காமல் நீங்க மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பண்ண முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பார்த்ததே கிடையாது. ஏதாவது இல்லைன்னா ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டுங்க. இந்த புத்தகம் மோட்டிவேஷன்ல பெஸ்ட் புத்தகங்க, இதுல மதம் இல்ல, பிலாசபி இல்ல, ஸ்பிரிச்சுவல் இல்ல அப்படின்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிடுறேன். கேள்வி என்னன்னா, அவர் இந்து மதத்தை கலந்ததுதான் பிரச்சனையா உங்களுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன பொறுப்பு துறப்பு டிஸ்கிளைமர் ஒண்ணு கொடுத்துட்றேன். இவர் சொன்ன விதங்கள் சில விஷயங்கள்லாம், இவர் இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. 2 பெண்கள் நிர்வாணமா நிக்க வைத்து நான் வந்து ஒரு இரவு இருந்திருக்கேன், எனக்கு எந்த ஒரு சலனமும் வரலன்னு சொன்னதை இவர் வந்து வேற விதமா சொல்லியிருக்காரு. இப்ப ட்ரிக்னாமெட்ரியை வந்து உங்களுக்கு நடத்தணும். ட்ரிக்னாமெட்ரியை ஒரு பெரிய லெக்சரர் நடத்துற, ஒரு பெரிய ப்ரொஃபஸர் நடத்துறதுக்கும் ஒரு பெரிய மேத்தமெட்டிஷியன் நடத்துறதுக்கும், இந்த காரண்யா காலேஜ் மாதிரி +2 முடிச்சுட்டு உடனே ஒரு பிகாமோ இதுவோ பிஎஸ்சி மேக்ஸோ முடிச்சுட்டு லெக்சரரா வந்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில காலேஜ், நான் குறிப்பிட்ட காலேஜ்னு சொல்லல, பல காலேஜில் அந்த மாதிரி வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வர்றவங்க நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு பெரிய ப்ரொஃபசர் தப்பா பேசினார்னா, ஒரு ஞானி தப்பா பேசினார்னா நாம வந்து அதை குறை சொல்லலாம். இவர் வந்து அந்த ப்ராசஸ்ல வர்றவர் சில விஷயங்களை பேசியிருக்காரு. கேள்வி என்னன்னா, மறுபிறப்பை பற்றி ஏன் பேசுறேன்னு ஒரு ஆசிரியர் கேட்கிறார். அன்பில் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, நான் நடத்துற அமைச்சரவையில, நான் நடத்துற கல்வியில, கல்விக்கூடத்துல ஒரு ஆசிரியரை நீ மிரட்டிடுவியா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இது தவறான ஒரு வாதம். நீங்க சொல்ற அவர் பேசி அந்த பேச்சை அப்படியே கொண்டு போய் ஒரு நீதிமன்றத்திட்ட கொடுத்து அவர் மேல நீங்க குற்றச்சாட்டு ஃபைல் பண்ணீங்கன்னு சொன்னா நீதிமன்றம் அதை அவருடைய கருத்துரிமைன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். இப்ப நீங்க என்ன பண்ண நினைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் முருகர் மாநாடு நடத்துனீங்க, அதுல சில பேருக்கு மண்டை காஞ்சிருச்சு, அவங்க ஊழியம் செய்ய உங்களை கூப்பிட்டாங்க. டபால்னு பாத்தியா நான் ஒரு இந்துவை எப்படி சாவடிக்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறீங்க. அவருடைய திருப்பூர் அலுவலகத்துக்கு எல்லாம் போய் அங்க 2 கஞ்சா பாக்கெட்டை வச்சுட்டு தூக்கி போட முடியுமானெல்லாம் முயற்சி பண்ணலாம். நான் வந்து காவல்துறையை எப்போதுமே விமர்சிக்க மாட்டேன். ஆனா செய்ய சொல்லலாம், செய்ய முயற்சி பண்ணலாம். யார் இந்து தர்மத்தை யார் பேசினாலும் நான் சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா திருமூலர் என்ன பண்ணுவீங்க? அவர் சொன்னாரே.
இல்ல, குறிப்பா நான் நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்றதே வந்து அவர் இந்து தர்மத்தை பத்தி பேசுனதா இங்க பிரச்சனைங்கிறீங்க. பட் இதே கவர்மெண்ட் வந்த அப்புறம் எதையாவது ஒரு பள்ளிக்கூடத்துல வேற்று மதத்தை பத்தி பேசுறதுக்கு இவங்க ஏதாவது அலோவ் பண்ணிருக்காங்களா?
ஆமா,
ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஐயோ எத்தனையோ இருக்கு. அதாவது வந்துங்க ஒண்ணும் வேண்டாம். இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வருது, ஜான் அருண் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்ன வந்து ஜோ அருண் அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன வந்து பாடத்திட்டத்தை திருத்துறதுக்கு கூப்பிட்டாங்க, நான் அங்க போய் இயேசுவின் சித்தாந்தத்தை எல்லாம் புகுத்திட்டு வந்தேன்னு அவர் சொல்றாரு. அவர் சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த வீடியோவை நீங்க பார்த்த உடனே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர் எந்த பாடத்திட்டத்தை திருத்தங்களை கொண்டு வந்தாரோ அதை நீக்குவதற்கான முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா, நீங்க இந்த ஹெட்மாஸ்டரை நீக்கினீங்கல்ல, அங்கதான் எனக்கு கோபம் வருது. அதாவது நீங்க என்ன இந்த சமூகத்துக்கு சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா, நீ மட்டும் இந்து தர்மத்தை பேசக்கூடியவனை அழைத்தியே அப்படின்னு சொன்னேன்னா உன்னுடைய வேலை வந்து ரிஸ்க்கு, கூப்பிடாத, முடிஞ்சா நீங்க அவங்கள கூப்பிடு, இல்லைன்னா இவங்களை கூப்பிடு, ஆனால் இந்து மதத்தை சார்ந்தவர்களை கூப்பிடாத அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுக்க நினைக்கிறீங்க. நான் பிஜேபியுடைய காரியகர்த்தாக்களுக்கும் பிஜேபி அரசியல் ரீதியாக சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போங்க, அந்த ஹெட்மாஸ்டர் திரும்ப அந்த ஸ்கூலுக்கு வரணும். அதுதான் கரெக்டான ஒரு மெத்தட். ஏன்னா நீங்க பயமுறுத்த நினைக்கிறீங்க. நடந்த தவறை விவாதிக்கிறதாக இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு, விவாதிங்க, அது தப்புன்னு சொல்லுங்க, ரைட்டுன்னு சொல்லுங்க, அதுக்கான இது உங்களுக்கு இருக்கு. அவர் முப்பிறவை பத்தி பேசியிருக்காரு, மறுபிறப்பை பத்தி பேசியிருக்காரு, வள்ளுவர் பேசியிருக்காரு. ஏழ்மை அப்படிங்கிற வார்த்தையை பல குரல்ல அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஊழ்வினை நீங்க குரல் எடுத்து பேசுவீங்கன்னு சொன்னா அவர் வள்ளுவர் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா, நான் சொன்னேன் இல்லையா, ரஜினிகாந்த் வந்து கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு சொல்லுவாருன்னு. அதை வள்ளுவர் எப்படி சொல்றாருன்னா, பரியினும் ஆகாவாம் பாவல்ல உய்த்து சொறியினும் போகாதம். அந்த அந்த குரல் அவர் சொல்ல வர்றது, உனக்கு கிடைக்காதுன்னு ஒண்ணு இருந்தா அது உனக்கு கிடைக்காது, நீ எவ்வளவுதான் காப்பாத்தினாலும் அது இல்லாமல் போகும். எப்படி சொல்றாரு, எதை வைத்து சொல்றாரு? இது எல்லாம் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. வேற ஒரு மதத்துல இவங்களுடைய நோக்கம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனையை எழுப்பி விட்டுட்டு மதத்துக்குள்ள சண்டையை ஏற்படுத்தி விட்டுட்டு இஸ்லாம் சரியா கிறிஸ்தவம் சரியா நாம பேசுறதும், அவங்க உடனே அது சரியா இது சரியான்னு பேசுறதும், பேச விட்டுட்டு மோதல்ல ரெண்டு பேரும் வந்து 30,000 கோடியோ 40,000 கோடியோ எண்ணிட்டு இருக்கணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. நான் அதுக்குள்ள சிக்க விரும்பல. ஆனால் இஸ்லாம் சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய மதத்தை இந்த இந்திய திருநாட்டுல அழிக்கணும்னு முற்படுவாங்கன்னு சொன்னா நாளைக்கு உங்களுடைய மதத்தை கை வைப்பதற்கு அவர்களுக்கு கொஞ்சம் கூட நேரமாகாது. அது முதல்ல முக்கியம். ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை சார், உடல் தானம் செய்தால், உடல் உறுப்புகளை தானம் செய்தால் அடுத்த ஜென்மத்துல நீ அது இல்லாம பிறப்பேன்னு ஒரு மதத்துல இருக்கு. அந்த மதத்தை சார்ந்தவர்கள் உடல் தானம் செஞ்சதாக நான் பார்த்ததே கிடையாது. உங்களால முடிஞ்சதுன்னா எடுத்து காட்டுங்க. அப்போ அது அவர்களுடைய நம்பிக்கை. அது நீங்க தப்புன்னு சொல்லுங்க, ரைட்டுன்னு சொல்லுங்க. அவங்களை புடிச்சு இழுத்துட்டு போய் நீங்க ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆக நீங்க இன்னொரு மதம் இருக்கு, அந்த மதத்துல வந்து பாவிகள் ரட்சிக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இப்ப அந்த பாவிங்கிறது யாரு? எனக்கு டெபினிஷன் கொடுங்க. நீ அந்த மதத்தின் கிட்ட போய் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியணும்னா நான் அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சகோதரர்கிட்ட போய் நான் கேட்டுக்கிறேன். ஆனால் உங்களை நான் கேட்கிறேன், அவங்க அதை சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த பாவிகள் என்பது யார்? அதை நீ எப்படி ரட்சிப்ப, அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்டீங்களா? இல்ல. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சில மதங்களை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, எந்த மதத்தை பத்தியும் உங்களுக்கு கவலை இல்லை. ஆனா இந்து மதம் மட்டும் எந்த விதத்திலையும் வந்துடக்கூடாது. ஒரு முருகர் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு, 4 கேள்வி கேட்டாங்க, உடனே நீங்க பாரு நான் மிதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரீங்க. கல்கட்டா விஷயத்துல இங்க அமெரிக்கால இருந்து அவர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு. முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல் சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு என்ன தெரியாதுன்னா, அறிவியல் சார்ந்த விஷயம்ங்கிறது என்ன? என்னுடைய அறிவியல், என்னுடைய சயின்ஸுங்கிறது வெறும் மெக்கானிசம். இது சரி, இது தப்பு, இதை இப்படி கொண்டு போகலாம், இதை இப்படி மாத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு மெக்கானிஸ்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சயின்டிஸ்ட். காரணம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் அவங்க வந்து இத்தனை வருடங்கள்ல ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு மூளைய உருவாக்கல. எந்த சயின்டிஸ்டாவது ஒரு கிலோ 400 கிராம் உங்களுக்கு இருக்கு இல்லையா, அதை உருவாக்கணும்னு நான் கேட்கல. ஒரு 100 கிராம், ஒரு 200 கிராம் மூளையை உருவாக்கி நீங்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னா இல்ல. சோ அந்த சயின்டிஸ்ட் சொல்ற விஷயத்த நான் எங்க இருந்து ஏற்கணும்? சட்டம்ங்கிறது அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை நான் ஏற்கணும். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை நான் ஏற்கணும். சயின்டிஸ்ட் என்ன சொல்றாரோ அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆன்மீகம்ங்கிறது என்ன, நான் சார்ந்தது. எனக்கு மறுபிறப்பில் நம்பிக்கை இருக்குன்னா அதை நான் பேசுவேன், அதுல என்ன தவறு இருக்கு? அதை பேசியதாலேயே உடனே நீங்க ஹெட்மாஸ்டரை மாத்துவீங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அப்படின்னா நீங்க அந்த என்சிசி, போலி என்சிசி நடத்தினாங்களே, முகாம் நடத்தினாங்களே, அந்த இடத்துல நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க? அவர்களுக்கு என்ன மாதிரியான முடிவை எடுத்து கொடுத்தீங்க? நீங்க வெளிநாட்டுல இருந்து ட்விட்டர் போட்டீங்களா? எங்கேயாவது ஒரு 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 பத்திரிகை அதனுடைய ஒரு பர்டிகுலர் எடிஷன்ல காலை உணவு திட்டத்தை பத்தி ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திடுறாங்க. உடனே முதலமைச்சர் அங்கிருந்து வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சனாதனிகளே இப்படித்தான், அவங்க இப்படித்தான் எப்போதுமே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்றாரு. இது நியாயமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அடிப்படையில எல்லா விதத்திலையும் நீங்க ஒரே மாதிரி நடந்துப்பீங்கன்னா எனக்கு எந்த கேள்வியும் இல்லை. சனாதன எதிர்ப்பை பற்றி உதயநிதி பேசிய பிறகு பல கல்லூரிகளில் திமுகவுடைய லெட்டர் போச்சு. திமுக சார்ந்த அந்த அந்த செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு லெட்டர் அனுப்புறாங்க அந்த கல்லூரி தாளாளருக்கு, நிறைய கல்லூரியுடைய முதல்வர்களுக்கு அனுப்புறாங்க. என்ன அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் சனாதனத்தை எதிர்த்து போட்டி நடத்த வேண்டும், அதில் மாணவ மாணவிகளை ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நீங்க அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? யாரை கட்சி விட்டு நீக்கினீங்க? அப்ப இங்க மட்டும் ஒரு ஹெட்மாஸ்டர் உங்களுக்கு கிடைச்ச உடனே நீங்க தூக்கி போட்டுருவீங்க. நாளைக்கு எவனும் கூப்பிடக்கூடாது, நாளைக்கு இந்து சார்ந்த விஷயங்களை பேசுவதை அனுமதிக்க கூடாது. அதுதான் உங்களுடைய நோக்கம்னு நான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? கருத்துரிமை கருத்துரிமைன்னு பேசிட்டு ஒரு திரைப்படம் வரக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்றீங்க. உடனே புத்திசாலிகள் என்ன பண்றாங்கன்னா, ஆர்டிகிள் 28 படி ஒரு ஸ்டேட்னுடைய ஃபண்டை வச்சுக்கிட்டு ஒரு பள்ளி நடக்குதுன்னு சொன்னா அங்கே ரிலீஜன் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை அற்புதமா எடுத்து சொல்றாங்க. அம்பேத்கர் எங்களுக்கு சட்டத்தை வந்து சாதாரணமா சொல்லி கொடுக்கல, ரொம்ப அழகாக பாரம்பரியம் கலாச்சாரம் தோய்ந்து தான் கொடுத்திருக்காரு. அந்த ஆர்டிகல் 28ல கிளாஸ் 1 என்ன சொல்லுது? ஒரு என்டோன்மெண்ட் போர்டோ ஒரு ட்ரஸ்டோ ஒரு மதம் சார்ந்தது நடத்துதுன்னு சொன்னா அங்க ஸ்டேட் ஃபண்ட் கொடுத்தால் அந்த ரிலீஜனை பரப்புவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுது. அதனாலதான் மதராசாக்களில் நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, அவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கூலை வச்சிருக்காங்க, அதுல அப்படித்தாங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போறோம். இங்க நடந்தது மோட்டிவேஷன் கிளாஸ். மோட்டிவேஷன்ல மதத்தை கொண்டு வராமல், ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொண்டு வராமல், அதாவது பிலாசபியை கொண்டு வராம நீங்க எப்படி மோட்டிவேட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. நகைச்சுவை நடிகர்களையோ அல்லது பட்டிமன்ற பேச்சாளர்களையோ கூட்டு வந்து கொஞ்சம் ஜாலியா பேசி விட்டுட்டு போகலாம். அது ரிலாக்ஸேஷன், அது மோட்டிவேஷன் இல்லை. நீங்கள் ஒரு ஒரு நொந்து போய் இருக்கீங்க அல்லது ஒரு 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 கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொன்னா உங்களை பேசி உங்களுக்கு பழைய அந்த எனர்ஜியை கொண்டு வர்றதுக்கு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு மோட்டிவேஷன். அதுல மதம் கலக்காம எப்படி பேசுறது? ரொம்ப அழகாக வந்து காயத்ரி சுரேஷ் எடுத்து சொன்னாங்க. இது கோவிட் நடந்த காலத்துல நீங்க தாமுவை அழைத்து விட்டு பல இடங்கள்ல நீங்க வந்து பேச சொன்னீங்க. அப்பெல்லாம் மாணவர்கள் கதறி அழுதார்கள். அந்த அழுததை வச்சு உடனே நீங்க அவரை தூக்கிட்டீங்களா? அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர் எல்லாம் நீங்க தூக்கிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க. உடனே ஒண்ணு சொல்லட்டுமா? நான் சார்ந்து பாடுகின்ற தமிழ்தாய் வாழ்த்தில் ரொம்ப அழகாக ஒரு வரி வருது. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற அப்படின்னு வருது. அத்திலக வாசனை போல் அப்படின்னு வருது. எனக்கு நீங்க சொல்லுங்க, எந்த திலகத்தை நான் இட்டுக்கிட்டு அதுல மதத்தை கலக்காம வாசனையை பரப்ப முடியும்னு எனக்கு சொல்லுங்க. என்னுடைய இந்து மதத்தில் விபூதிகள் இருக்கிறது, திருமண் இருக்கிறது, குங்குமம் இருக்கிறது. அது எல்லாம் கொடுக்கக்கூடிய வாசனைகளை பற்றி என்னுடைய தமிழ்தாய் வாழ்த்து எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த திலகம் வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்ப அதை அதை நான் டெய்லி நான் படிக்கிறேன். அதையும் தப்புன்னு சொல்லுவீங்களா? திருமூலரை மறுதளிப்பீங்களா? திருவள்ளுவரை தூக்கி போட்டுருவீங்களா? உடனே ஒரு அறிவாளிகள் சொல்றாங்க, சார் நாங்க திருக்குறளை ஏத்துக்கிட்டாலும் முழுசா ஏத்துக்க மாட்டோம்.
நாங்க திருமூலரை ஏத்துக்கிட்டாலும் முழுசா ஏத்துக்க மாட்டோம். எங்களுக்கு தான் தெரியுமே உங்க டபுள் ஸ்டாண்டர்டு. எங்க உங்களுக்கு அடிபடுமோ அங்க நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, எங்க உங்களுக்கு சாதகமா இருக்குமோ அங்க அவரை தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. எனக்கு அப்படி கிடையாது. வள்ளுவங்கிறது எனக்கு வந்து பைபிள் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொல்ற மாதிரி, குரான் என்று இஸ்லாம் சகோதரர்கள் சொல்ற மாதிரி, என்னை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட். மனுஸ்மிருதியுடைய அற்புதமான வெவ்வேறு வார்த்தை வடிவங்களோடு வந்த ஒரு விஷயம். அதனாலதான் நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு ஓடி போயிடுறீங்க இல்லையா? அடுத்த வரியை நான் சொல்ல சொல்றேன், சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்ற அந்த மனுஸ்மிருதியை உள்ள கொண்டு வர சொல்றேன். இப்படி நீங்கள் உங்கள் அரசியலுக்காக எதை வேணாலும் பண்ணிட்டு போங்க. 150 சீட் உங்ககிட்ட இருக்கு, இன்னும் 2 வருடம் உங்ககிட்ட இருக்கு.
இல்ல, இது வந்து ஒரு டூல் கிட் மாதிரிங்கிற ஒரு பேச்சும் சந்தேகமும் வருது. இது திமுக வந்து டைவர்ட் பண்றதுக்காக மகாவிஷ்ணுவை வச்சு ஒரு டூல் கிட் வேலை பண்ணிருக்காங்கிற ஒரு சந்தேகம் வருது. அது ஒரு சந்தேகமா இல்ல உண்மையாலுமே?
உண்மையே சொல்றேன். ஏன்னா இப்ப அவர் வந்து ஒரு விஷயத்த பேசிட்டு போயிருக்காரு. அது உடனே ஐயா நீங்க திமுகவுடைய டூல் கிட்டுங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தொலைக்காட்சி விவாதம் நடத்துறவங்க. இப்போ உங்ககிட்ட காலையில மத்தியானம் 2 மணி வரைக்கும் அவர் பேசிய ஒரு 2 நிமிடமோ 3 நிமிடமோ 5 நிமிடமோ 10 நிமிடமோ ஒரு வீடியோ கிளிப்பிங் தான் உங்களுக்கு வந்தது. பொதுவாகவே ஆளுநர் வந்து ஏதாவது பேசினாருன்னா ஒரு 3 நிமிட கிளிப்பிங்கை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. போட்டுட்டு அதை பற்றி அன்னைக்கு நைட்டே விவாதிச்சு அவரை தூக்கில போட்டுருவாங்க. நாம போய் தேடிக்கிட்டு பிடிச்சி இல்லையே அவர் 3 நிமிஷம் பேச மாட்டாரு அப்படின்ட்டு 45 நிமிடம் எடுத்து வச்சு பார்த்தா அற்புதமான கருத்துக்களை அவர் எடுத்து சொல்லியிருப்பார். இவங்க கரெக்டா கட் பண்ணிட்டு அந்த 3 நிமிஷத்தை மட்டும் போடுறாங்க. தவறான நோக்கத்தோட சொல்லாட்டியும் கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லாட்டியும் இந்த வார்த்தையை நான் சொல்ல வேண்டி வருது. ஒரு பிட்டு படத்துல இருக்கக்கூடிய காட்சியை காட்டி விட்டு அந்த படத்திற்கு வந்து ஆள் கூட்டுற மாதிரியான ஒரு வேலை தான் இவங்க தொலைக்காட்சி ஊடகங்கள்ல செய்யறாங்க. அவர் முழுசா ஒரு விஷயம் பேசியிருக்கார். அந்த பேசிய விஷயங்களில் ஆன்மீகம் இருக்கிறது. இந்து தர்மத்தை பற்றி பல விஷயங்களை அவர் கோட் பண்ணியிருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ட்ரிக்னாமெட்ரிய ஒரு மேத்தமேட்டிஷியன் நடத்துறதுக்கும் ஒரு ப்ரொஃபசர் நடத்துறதுக்கும் ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சு ஒரு லெக்சரரா வரவர் நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த சொல்லும் பொழுது சில விஷயங்களை அவர் கொஞ்சம் கேஷுவலா சொல்லி இருந்திருக்கலாம், பெரிய அறிவின் முதிர்ச்சி இல்லாமல் சொல்லியிருக்கலாம். எனக்கு அந்த மகாவிஷ்ணுங்கிறவரை பத்தி அக்கறையே கிடையாது. அவர் வந்து யாருன்னு கூட எனக்கு இன்னைக்கு காலையில இன்னைக்கு 2 மணி வரைக்கும் எனக்கு தெரியாது. கேள்வி என்னன்னா அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல உங்களுக்கு பிரச்சனை வருது, இந்து மதத்தை பரப்பினால் உங்களுக்கு பிரச்சனை வருது, உடனே நீங்க தூக்கி போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்க உடனே இன்னைக்கே எல்லா டிவிலையும் அதை விவாதித்து அவர் சொல்ற தப்புங்க அதுங்க இதுங்கன்னு சொல்லி அதை ஒரு ஆட்டம் காண வைத்து விட்டு ஒரு பள்ளியில் கை வச்சிருக்கீங்க, ஒரு பள்ளியில் கை வைத்து ஒரு தலைமை ஆசிரியை மாத்திருக்கீங்க. அது மிகப்பெரிய தவறு. இதை பிஜேபியை சார்ந்த காரியகர்த்தாக்கள் நீதிமன்றத்தை அணுகக்கூடியவர்கள் சும்மா விடக்கூடாது.
இல்ல, ஆனா போராட்டம் பண்ணிருக்காங்களே ஆசிரியர் அமைப்பு, அந்த ஆசிரியர்கள், அந்த பள்ளி ஆசிரியர்களும் சரி ஜாக்டோஜியும் சரி அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணி அவங்க வந்து மீண்டும் அவங்கள வந்து இதே பள்ளிக்கு பணியை அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்களே.
அந்த அந்த முதல்வர் திரும்ப அந்த இடத்துக்கு வர இல்ல இல்ல அதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். எனக்கு வந்து பொதுவா இந்த போராட்டங்கள் ஒரு 4-5 நாள் ஒரு வாரம் நடக்கிறதுல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை, எனக்கு அது நல்லது இல்லைன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஒரு நாள் அவங்க எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்கன்னா தெரிவிச்சதோட அது போயிடும். அதற்கப்புறம் வேற ஒரு பிரச்சனை வந்துடும், நாளைக்கு வேற ஒரு மேட்டரை எடுத்துப்பாங்க, அதை உட்கார்ந்து விவாதிப்பாங்க, அவரை தூக்கி தூக்குல போடுவாங்க. இதே வேலையாக காட்சி ஊடகங்கள், குறிப்பா ஒரு 4 நெறியாளர்கள் இதே வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இது நீதிமன்றத்துக்கு போயிட்டு இந்த தலைமை ஆசிரியர் நீக்குவது தவறுன்னு சொன்னாதான் நாளைக்கு இந்த மாதிரியான முடிவை சார்போட எடுக்கிறதை இவங்க நிறுத்துவாங்க. அதாவது ஒரு அமைச்சருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இந்த நாட்டுல வன்முறை வளரக்கூடாதுங்கிறதுக்காகவோ அல்லது சட்ட ஒழுங்கு கிடக்கூடாதுங்கிறதுக்காகவோ அவர் சில முடிவுகளை எடுக்கலாம். அதுல எந்த குழப்பமும் எனக்கு இல்லை, நான் அதுக்குள்ள தலையிட மாட்டேன். ஆனால் என்சிசி கேம்ப் நடத்தினவனுக்கு ஒரு மாதிரி, ஜோ அருண்ங்கிறவருக்கு ஒரு மாதிரி, லியோனிக்கு ஒரு மாதிரி, மத்தவங்களுக்கு ஒரு மாதிரி நீங்க நடந்துகிட்டு, ஆனால் இந்து மதத்தை பற்றி பேசுகின்றவர்களுக்கு மட்டும் இப்படி நீங்க நடந்துப்பீங்கன்னு சொன்னா பிஜேபி இதற்கு பிறகும் சும்மா இருந்ததுன்னா 2026ல அது ஓட்டு கேட்காம இருக்கிறது எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஓட்டு கேட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவங்க வந்து இந்து மதத்தை சாகடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, வளர விடாம பார்த்துப்பாங்க. ஒரு 60-70 வருடம் கழிச்சு இந்து மதம்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்ட்டு போயிருவாங்க. கேட்டா கமலஹாசன் மாதிரி ஒருத்தர் வந்துட்டு ராஜராஜ சோழன்கிற ஒரு இந்து இல்லைங்க, அவரு வைணவருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லுவாரு. நான் உடனே அவர்கிட்ட போய் சொல்லணும், ஐயா அம்பேத்கருங்கிற ஒரு ஹிந்துவை எப்படி கான்ஸ்டிடியூஷன்ல டிஃபைன் பண்ணியிருக்காருன்னா, கிறித்துவர் இல்லாத, இஸ்லாத்தவர் இல்லாத, பார்சியர்கள் இல்லாத, இவர்கள் இல்லாதவர்கள் இந்துக்கள்னு சொல்லியிருக்காரு. அதுல வைணவர்கள் இல்லாத, சைவர்கள் இல்லாத, வைஷ்ணவர்கள் இல்லாத அப்படிங்கிற வார்த்தையே வரல. அப்ப இவங்க எல்லாம் இந்துக்கள் தான் அப்படின்னு நான் உட்காந்து புலம்பிட்டு இருக்கணும். சோ இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வழிய, அந்த அமைச்சூர் மகாவிஷ்ணுங்கிற ஒரு அமைச்சூர் பேசிய விதமோ சொல்லிய விதமோ நான் அதை வந்து எதையும் நியாயப்படுத்துறது என்னுடைய வேலை இல்லை. ஆனால் இதுக்கு இவ்வளவு பெரிய கொண்டு வந்து அந்த தலைமை ஆசிரியர் நீக்குற அளவுக்கு கொண்டு வந்தது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. அதை செய்வதற்கு விட்டீங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல ஒரு ஒரு ஆன்மீகம் சார்ந்து வாழ்வதே அர்த்தமற்று போய்விடும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப அவர் வந்து வெளிநாடு தப்பிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அண்மையில இப்ப வந்து அவர் வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கார், நான் ஆஸ்திரேலியா வந்து நாளைக்கு வந்துருவேன், 7ஆம் தேதி வந்துடுவேன், வந்து அமைச்சர்கிட்ட நான் விளக்கம் அளிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த விளக்கம் அளிக்க அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனா அமைச்சர்கிட்ட விளக்கம் அளிப்பேன் நேரில் அப்படின்னு அவர் ஒரு வீடியோ விட்டுருக்கார் மகாவிஷ்ணு. ஆனா அமைச்சர் அவர்கள் வந்து இன்று பிரஸ் மீட்லயே நம்ம பார்த்திருப்போம், 3 நாளுக்குள்ள கண்டிப்பா நிச்சயம் நாம் அந்த பிடிபட்டு தண்டனை வாங்கி தருவேன்னு அவர் சொல்றார். ஸோ கைது நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா, இல்ல சமரசமாக போக வாய்ப்பு?
இல்லைங்க, அவங்க இப்போ திமுகவுடைய பிரச்சனை முருகர் மாநாடுங்கிறது எவ்வளவு தூரத்துக்கு மத்தவங்களை கடுப்படைய செய்திருக்கிறது. இரண்டு மதத்தை சார்ந்தவர்கள் கூட்டமாக ஓட்டு போடக்கூடிய தன்மை உள்ளவங்க. அதுல ஒரு 1000 பேர் இந்த மதத்துல இருந்தும் 1000 பேர் அந்த மதத்துல இருந்தும் சரியா கவனிக்கப்பட்டு அவங்க போய் 1 லட்சம் பேரை, 10 லட்சம் பேரை, 42 லட்சம் பேருனுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. இந்த 1000 பேர் இப்ப எங்க பிரஷர் ஆறாங்க? இன்னைக்கு ராத்திரியோட அவங்க அமைதி ஆயிடுறாங்களா? இல்ல இல்ல அவன் தண்டிக்கப்படணும், அவன் கையை காலை வெட்டணும், அவன் கண்ணை நோண்டி எடுக்கணும், அவன் நாக்க அறுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது சொல்லுவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அது வந்து ஒரு வழக்கு சார்ந்த ஒரு விஷயம். அது வந்து கண்டிப்பா நடக்கணும். அவர் வீட்டுல 2 கஞ்சா பாக்கெட்டை தூக்கி போட்டு வந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இல்ல அவர் தூக்கி போட்டு உள்ள போட்டீங்கன்னா மேட்டர் முடிஞ்சிருச்சு. என்ன இப்போ அதுக்கப்புறம் கையை உடைக்கலாம், காலை உடைக்கலாம், எது வேணாலும் நீங்க பண்ணிட்டு போலாமே. ஆனால் அந்த தலைமை ஆசிரியர் அந்த கல்விக்கூடத்தின் மேல கை வச்சதுங்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம் இல்லை. அதை நீங்க செய்ய விடக்கூடாது. ஏன் செய்ய விடக்கூடாதுன்னு சொன்னா, நாளைக்கு எந்த கல்லூரியுமே இந்து மதம் சார்ந்த ஒரு விஷயம் நடக்காத அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துறீங்க. இது நியாயமான ஒரு விஷயம் இல்லை. இதே பயத்தை கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கிட்ட நீங்க ஏற்படுத்திருந்தீங்கன்னு சொன்னா நான் வந்து ஒத்துப்பேன். அங்க நீங்க போயிட்டு 27 லட்சம் ரூபாய் நீங்க என்ன மொத்தமா நீங்க கொடுக்கல, அரசுல இருந்து 10 லட்சம், திமுக இருந்து 10 லட்சம், அதிமுக இருந்து 6 லட்சம், அண்ணாமலை ஐயா 1 லட்சம்னு 27 லட்சம் அவனுக்கு போய் சேர்ந்திருக்கு. அந்த மாதிரி நீங்க அணுகுவீங்க அப்படின்னு சொன்னா நான் அதைத்தான் எதிர்க்கிறேன். ஆனால் மகாவிஷ்ணுங்கிறவர் மேல வேற சில குற்றங்கள், ஏன்னா அவர் நிறைய கட்சிகள் இருந்திருக்காரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, தன்னுடைய வாழ்க்கையில பல கட்டங்கள்ல இருந்து மேல வந்திருக்காரு. அவர் யாரை போய் பார்த்து எப்படி அறிவை வளர்த்துக்கிட்டாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இன்னைக்கு பேசின இந்த விஷயத்தில் இந்து மதம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கிறது, அதுல எந்த தப்பும் இல்லை. அது எல்லாமே இந்து மதம் ஏற்கனவே சொன்ன நல்ல விஷயங்கள் தான், மற்ற மதங்களும் சொன்ன நல்ல விஷயங்கள் தான். இன்னொரு பிறவியில நான் கம்யூனிஸ்டா பிறக்கணும், அல்லது இன்னொரு பிறவியில நான் இப்படி பிறக்கணும்னு எல்லாம் கருணாநிதி ஐயா பலமுறை சொல்லியிருக்காரு. பிறவி அப்படிங்கிறது வந்து பேசப்பட்டதில் எந்த தப்பும் இல்லை. ஊழ்வினை அப்படிங்கிறத பத்தி பேசுறது எந்த தப்பும் இல்லை. அதற்காக ஊனமேற்றவர்கள் எல்லாமே கர்ம பலன் மூலமா தான் அது வந்திருக்காங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு சில அதுல தத்துவங்கள் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய அபிப்பிராயம், ஒரு மதத்துல இருக்காருங்க நம்புற மாதிரி நானும் எனக்கு இந்த ஆக்சிடென்ட்ல கை போயிடுச்சு, சோ அடுத்த ஜென்மத்துல நான் வந்து மனிதனா பிறந்தாலோ அல்லது ஒரு அக்ரிணையா பிறந்தாலோ எனக்கு கை கால் இருக்காதுன்னு நான் நம்பலாம். அது என்னுடைய கருத்து, அது வேற விஷயம். ஆனால் எல்லாமே தப்புன்னு சொன்னா அப்ப இந்து மதத்தை நீங்க விமர்சிக்கிறீங்க, இந்து மதத்தை தப்புன்னு சொல்றீங்க, அப்படின்னா உட்காருங்க, திருவள்ளுவர் என்ன சொல்லுவாருன்னு பேசுவோம். அவனுடைய கண்டென்ட், அவனுடைய இன்டென்ட் ரெண்டுமே தப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அவனுடைய காம்போசிஷன், அவனுடைய எக்ஸ்பிரஷன், அதுல எந்த தவறு இருந்தாலும் அதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போங்க. அதை பற்றி எனக்கு அர்த்தம் இல்லை. அவனுடைய கண்டென்ட், அவனுடைய இன்டென்ட் எதுவுமே தப்பு இல்லை. இந்த நிலையில அவன் வளர்ந்துகிட்டு வர்ற ஒரு பேச்சாளராக இருக்கலாம். எவ்வளவு பெரிய பல மேடைகளை கண்ட ஒரு பேர் சொல்ல விரும்பல, எனக்கு வாயில கூட அந்த பேர் வரமாட்டேங்குது. அவர் வந்து முருகர்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, பழனி கோவில்ல முருகரே இல்லை அப்படின்னு எல்லாம் பேசிய அறிவாளிகள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ இவனுடைய எக்ஸ்போஷர் எந்த அளவுக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அவன் பேசிய அந்த கருத்து, அந்த கண்டென்ட், அந்த இன்டென்ட் ரெண்டுத்துலயுமே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அவன் மோட்டிவேஷனுக்கு வந்திருக்கான், அவன் மோட்டிவேஷன் பண்றதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போயிருக்கான். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் இன்னொன்னு சொல்லுவேன், எங்க சோயா எப்போதுமே சொல்லுவார், ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை அந்த மதத்துக்காரர்கள் தான் ஏற்கணும் அல்லது எதிர்க்கணும்னு இல்லை, எல்லா ஆத்திகர்களும் அதை சார்ந்து பேச வேண்டும், அது சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லுவார். நான் என்ன கேட்பேன் அப்படின்னா, இஸ்லாம் சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள், மத நம்பிக்கை உள்ள ஒவ்வொருத்தரும், ஐயா RSSல மதம்ங்கிற வார்த்தை, ரிலீஜன்கிற வார்த்தையே இருக்காது, உபவாசம் அப்படின்னு, அதாவது வழிபாட்டு முறைங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்க வழிபாட்டு முறை, இவருக்கு இவர் வழிபாட்டு முறை அப்படிதான் பேசுவாங்க. அந்தந்த வழிபாட்டு முறையில் இருக்கிற ஒரு கருத்து சொல்றதை நீங்க தடுத்துட்டு நாளைக்கு வேற விதமா திசை திருப்பணும், இந்த நாட்டுல இந்து மதமே இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில நீங்க போவீங்கன்னு சொன்னா மன்னிச்சிருங்க, இதுக்கு நீதிமன்றத்துல நல்ல தீர்ப்பு வரணும். அந்த தலைமை ஆசிரியர் கண்டிப்பாக மீண்டும் பணி அமர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதலை மட்டும் பிஜேபி காரியகர்த்தாக்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் ஆன்மீக சிந்தனை உள்ள அனைவர்களுக்கும் நான் சொல்லுவேன். அந்த தலைமை ஆசிரியர் ஒரு தப்பும் பண்ணல. நீங்க அண்ணாமலை ஐயா அவர் பேட்டி கொடுத்தாலே குதர்க்கமா கேள்வி கேட்கறதுக்கு 4 பேரை நீங்க அனுப்புவீங்க. விஜயகாந்த்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனை நீங்க தவறான ஆட்களை அனுப்பி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவரை ஒரு காமெடியனாக சித்தரித்தீர்கள். அவரை வந்து ஒரு சீரியஸான ஒரு மனிதன் அப்படிங்கிற அந்த போர்வையிலிருந்து நீக்க முயற்சி பண்ணீங்க. அவரை கடைசியில அவருடைய அரசியல் சித்தாந்தத்தையே அர்த்தமற்றதா நீங்க மாத்தினீங்க. எங்களுக்கு நல்லா தெரியும். அண்ணாமலை கிட்ட உங்களுக்கு அந்த வேலையை நடக்கல. இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது தப்புன்னு மட்டும் நான் சொல்லுவேன். இது மதராசாவில் நடந்திருந்தாலும் நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். சொல்லியிருக்காங்க, 25 கோடி பேர் பாகிஸ்தான்ல இருக்கும், 25 கோடி பேர் பங்களாதேஷ்ல இருக்கும், 25 கோடி பேர் இந்தியாவிலையும் வந்து விட்டோம்னு சொன்னா அகண்ட பாரதத்தை நம்ம கைப்பற்றுவோம்னு பேசினவங்க இருக்காங்க. 5 நிமிஷத்துல இந்து மதத்தை சார்ந்தவங்க எல்லாரையும் தூக்கிடுவோம் அப்படின்னு பேசினவங்க தான் இருக்காங்க. அது கருத்துரிமைங்கிறதோட வந்துடும். நீங்க ஏத்துக்கோங்க, ஏத்துக்காம போங்கிறதோட வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மகாவிஷ்ணுடைய கண்டென்ட் அண்ட் இன்டென்ட்ல எந்த தப்பும் இல்லை. எக்ஸ்பிரஷன்ல தவறு இருந்திருக்கலாம், நான் முழு டேப்பை பார்க்கல. நீங்க அதுக்குள்ள அவனை தூக்குல போடணும்னு முடிவு பண்றீங்க. தார்மீக ரீதியாக இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக திமுகக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும், அதுல ஒரு ஊழியம் அவங்க பார்ப்பாங்கன்னு சொன்னால் இது ஏற்கத்தக்கதில்லை. ஆனா அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பாவம் அவங்க கன்வின்ஸ் பண்ணி அவனை வேற எப்படி பண்றது, வேற எந்த வாக்கை வச்சுக்கிட்டு நாளைக்கு திரும்ப ஜெயிக்க முயற்சி பண்றது.
கண்டிப்பா பொறுத்து இந்த பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் வந்து இதே கல்வித்துறையில பயங்கரமான அரசியல் நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.